Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel.
நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மா வரிசையில் வரக்கூடிய சொற்கள் அடங்கிய ஒரு பாட்டு வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், பாட்டு பார்க்க போகலாம். மா என்று சொல்லலாம், மரங்களை அதிகமாக வளர்க்கலாம். மா என்று சொல்லலாம், மாம்பழத்தை சாப்பிடலாம். மீ என்று சொல்லலாம், மிதிவண்டியில் பயணம் செய்யலாம். மீ என்று சொல்லலாம், மீன் பிடிக்க கற்கலாம். மூ என்று சொல்லலாம், முட்டையை சமைத்து சாப்பிடலாம். மூ என்று சொல்லலாம், மூங்கில் வீடு கட்டலாம். மே என்று சொல்லலாம், மெத்தையில் படுத்து உறங்கலாம். மே என்று சொல்லலாம், மேகங்களை காணலாம். மை என்று சொல்லலாம், மையை பேனாவில் நிரப்பலாம். மோ என்று சொல்லலாம், மொட்டுக்கள் மலர்வதை காணலாம். மோ என்று சொல்லலாம், மோதிரத்தை விரலில் அணியலாம். மவ் என்று சொல்லலாம், மவ்வல் பூவை தலையில் வைக்கலாம்.
இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hasinisa kids YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.